அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கு மிக்க நன்றி. தேர்தல் ஆணையத்துல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து பதிமனு வந்து தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்குமே வந்து ஒற்றை ஓட்டில் இரட்டை தலைமையை தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்களுடைய பதவிக்காலம் வந்து இருக்குது. அதிமுக ஒருங்கிணைப்பாளர் நான் தான், கட்சி கொடி சின்னம் ஆஹ் எல்லாமே வந்து எங்களுக்கே வந்து சொந்தம், எங்களுக்கே வந்து நீங்க ஒதுக்க வேணும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துல பதிமனுவை தாக்கல் பண்ணியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து சட்டவிரோதமாக வந்து ஆஹ் பொதுக்குழு வந்து கூட்டி இருக்கிறாரு. அதுல எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் அவருக்கு கொடுக்கக்கூடிய அதிகாரத்தை எல்லாமே வந்து தேர்தல் ஆணையம் வந்து நீங்க திரும்ப பெறணும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் வணக்கம் மோகன்
நேர்மையின் குரல் நேயர்களுக்கும் அதிமுக தொண்டர்களுக்கும் வணக்கம்.
ஐயா. ஓபிஎஸ் அவர்கள் வந்து தேர்தல் ஆணையத்துல பதில் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. நாங்க தான் கட்சி, எங்களுக்கு தான் அந்த சின்னம் வந்து வேணும், எடப்பாடி பழனிசாமிக்கு கட்சியோ சின்னத்தையோ நீங்க ஒதுக்கக்கூடாது, தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்திய கருத்து உங்களுடையது?
கட்சிக்கு சொந்தக்காரர், சின்னத்திற்கு சொந்தக்காரர், அதிமுக தொண்டர்கள் விரும்பக்கூடிய அதிமுகவுடைய ஒற்றை தலைமை ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அப்படி இருக்கும்பொழுது அவருடைய உரிமையை, தொண்டர்களுடைய உரிமையை அவர் கேட்கத்தான் செய்வாரு. எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் வெறும் ஒரு போலி பொதுக்குழுவை கூட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறு பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் வந்து என்னை தலைவராக தேர்ந்தெடுத்துட்டாங்க, அதனால அதிமுகவுக்கு நான் தான் தலைமை, ரெட்டை லட்சணம் எனக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டு அவர் உரிமை கொண்டாடும் பொழுது கடைக்கோடி தொண்டர்களால், கட்சியினுடைய உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒற்றை தலைமையாக, ஒற்றை தலைமை தான் ஒருங்கிணைப்பாளர் தான் கட்சிக்கு வந்து உச்சபட்ச அதிகாரம். இணை ஒருங்கிணைப்பாளரை நீக்குவதற்கு ஒருங்கிணைப்பாளர் கையெழுத்திட்டாலே போதும். இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் கையெழுத்திட்டு அவர் கட்சியை நீக்கிட்டுன்னு சொன்னாலே போதும், அவரை நீக்கிடலாம். ஆனா அப்படி செய்யல. ஒரு ஒரு ஓட்டு இரட்டை தலைமை. அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த தலைமைகள் டிசம்பர் மாதத்து வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் மாதத்து வரைக்கும் அந்த பதவிகளானது இன்ன வரைக்கும் இருக்கு. தேர்தல் ஆணையத்திலேயே அது பதிவேட்டில் இருக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது எப்படி நீங்க வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மட்டும் தான் கட்சி சொந்தம்னு சொல்லிட்டு எப்படி சொல்லலாம் அப்படின்ற கேள்வியை தான் இங்க நம்ம முன்வைக்கிறோம். நம்மளுடைய நியாயமான ஒரு கோரிக்கையை நம்ம முன் வச்சு கேட்டிருக்கிறோம். அதே போல சரி, ஒரு ஓட்டுல இரட்டை தலைமை தேர்ந்தெடுத்தாச்சு. ஒரு பாதி நேற்றைய தினத்துல கூட பொங்கலூர் மணிகண்டன் அவர்கள் அப்படிதான் பேசிட்டு இருந்தாரு. ஒரு பாதி ஒரு பாதி வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அந்த ஓட்டுல, ஒரு பாதி எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்படி ரெண்டு பாதிகளும் தனித்தனியாக இருக்கும் பொழுது ஒரு பாதிக்கு மட்டும் எப்படி கட்சி சொந்தமாகும்? கட்சி சொந்தமாக முடியுங்களா? அப்படி அப்படியே பார்த்தாலும் கூட உச்சபட்ச அதிகாரம் என்று பார்த்தால் அது ஒருங்கிணைப்பாளர் தானே. அப்ப அந்த ஒருங்கிணைப்பாளருக்கு தானே கட்சி சொந்தம், சின்ன சொந்தம். இதையெல்லாம் மீறி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு போலி பிம்பத்தை கிரியேட் பண்ணிக்கிட்டு இடையீட்டு மனுக்கள் வாயிலாக வாங்கின தீர்ப்புகளை வச்சுக்கிட்டு நான் தான் கட்சிக்கு நிரந்தர பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இன்னும் ஒரிஜினல் வழக்கு இருக்கு, சிவில் வழக்கு.
இல்ல, இப்ப எடப்பாடி பழனிசாமி தேர்தல் ஆணையத்திலையும் அவர் வந்து இப்ப என்ன சொல்லியிருக்காரு, தேர்தல் ஆணையம் வந்து கட்சியினுடைய உள் விவகாரங்கள்ல வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்குள்ளதான் நீங்க வந்து தலையிட முடியும், மத்ததெல்லாம் நீங்க தலையிட முடியாது. திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தியினுடைய மனுவையும் நீங்க தள்ளுபடி பண்ணணும், அவர் வந்து கட்சியிலேயே கிடையாது. ஆஹ் ஓபிஎஸ் அவர்களுடைய அந்த வழக்கை நீங்க வந்து தள்ளுபடி செய்து நான் தான் அதிமுக, எனக்கு தான் சின்னத்தை கொடுங்க அப்படிங்காரு.
சரி சரி, இவர் வந்து ஒரு முடிவு பண்ணிட்டாரு போல இருக்கு. தேர்தல் ஆணையத்திற்கே வந்து உத்தரவு பிறப்பிக்கக்கூடிய இடத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டாரா? இல்ல அப்படித்தான் அவர் வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்ப என்னமோ தேர்தல் ஆணையம் நேரடியாக வந்து இதை நான் விசாரணையை நாங்க எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னது போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறாரு. ஒரு வழக்கு திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி அவர்கள் நீதிமன்றத்துல தொடுக்கிறாரு. அந்த வழக்கு சம்பந்தமாக எந்த ஒரு முன்னெடுப்பும் இல்லாம இருக்கு. அப்ப சென்னை உயர்நீதிமன்றத்துல அந்த வழக்கு விசாரணைக்கு வரும் பொழுது இந்த வழக்கு சம்பந்தமாக தேர்தல் ஆணையம் நான்கு வாரத்திற்கு உள்ளாக இந்த விசாரணையை நடத்தி ஒரு முடிவை நீங்க வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்திற்கு உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்திருக்கிறாங்க, ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில இந்த விசாரணையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சரி, எடப்பாடி பழனிசாமி சொல்லக்கூடிய விஷயத்துக்கு வருவோம். தேர்தல் ஆணையம் வந்து கட்சியினுடைய உள் விவகாரங்கள்ல தலையிடக்கூடாதுன்னு சொல்றாரு. சரி, நீங்க ஒரு போலி பொதுக்குழுவை கூட்டினீங்க, அது கட்சியினுடைய உள் விவகாரம் தானே, கட்சியினுடைய உள் விவகாரம் தானே. அப்படி ஒரு போலி பொதுக்குழுவை கூட்டி நாங்க கட்சிக்கு தலைமைன்னு சொல்லுவீங்க, நீங்க இங்க இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டீங்கன்னு சொல்லிட்டு அந்த மனுவை அவங்க கொண்டு போய் கொடுப்பீங்க, உங்கள் சார்ந்த விஷயங்களை கொண்டு போய் தேர்தல் ஆணையத்தில் கொடுப்பீங்க, அதை தேர்தல் ஆணையம் ஏத்துக்காருன்னா. ஆனா அதெல்லாம் பொய், அது வந்து சட்டத்திட்ட விதிகளுக்கு உட்பட்டு நடக்கல, நேர் எதிர்மறையாக நடந்திருக்கு, தொண்டர்களுடைய விருப்பப்படி நடக்கலன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்துல கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்களோ இல்ல சின்னம்மா அவர்களோ இல்ல வேற ஏதும் கட்சியினுடைய அதிமுக தொண்டர்களோ போனாங்கன்னா அந்த மனுவை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஏன் நியாயத்துக்கு இங்க வேலை இல்லையா?
விவாத நிகழ்ச்சியில கலந்துக்கிறவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, ஓபிஎஸ்ல வந்து எதுவுமே கிடையாதுங்க, மாவட்ட செயலாளர் கிடையாது, ஒரு எம்எல்ஏக்கள் வந்து அதிகமா கிடையாது, செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் யாருமே கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்துல திரும்பி வந்து ஓபிஎஸ் கருத்தை கேட்கணும்னு சொல்லி நீதிமன்றம் வந்து சொன்னது ஆஹ் ரொம்ப அதிர்ச்சியா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
அது வந்து அதிமுகவுடைய சட்ட விதிகளை பத்தி தெரியாத நபர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட பணம் வாங்கி கொண்டு பேசக்கூடிய டிவி விவாத நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய நபர்கள் அப்படி பேசுவாங்க. அதிமுகவுடைய பைலா என்ன? சட்டமன்ற உறுப்பினர் எத்தனை பேர் இருக்காங்கிறது முக்கியம் இல்ல, பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களுடைய ஆதரவு எத்தனை பேர் இவங்களுக்கு இருக்குன்னு சொல்லி அதுவும் முக்கியம் இல்ல. கடைக்கோடி தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைமைய எந்த ஒரு பொதுக்குழுவும் செயற்குழுவும் நீக்க முடியாது. இந்த விதியை எதற்காக கொண்டு வந்தார் புரட்சி தலைவர் அவர்கள்? புரட்சி தலைவர் அவர்கள் அன்று திமுகவினுடைய பொருளாளராக இருந்த பொழுது அன்றைய காலகட்டத்துல அன்றைய காலகட்டத்துல கருணாநிதி அவர்கள் ஒரு சூழ்ச்சி செஞ்சாரு. அன்னைக்கு செயற்குழு தான் முப்பது பேர் கொண்ட செயற்குழு தான் திமுக இருந்துச்சு. அதுல இருபத்தி ஆறு பேர் புரட்சி தலைவர் அவர்களை கட்சியிலிருந்து நீக்குவதற்கு ஆதரவு தெரிவித்ததன் காரணமாக எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாம கட்சியினுடைய கணக்கு வழக்குகளை கேட்டதன் ஒற்றை காரணத்திற்காக கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டார். அந்த ஒரு நிலைமை நம்ம ஆரம்பிக்கக்கூடிய ஒரு இயக்கத்துல ஒரு தலைவருக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த விதியவே கொண்டு வந்தார். அந்த விதி எக்காரணம் கொண்டு மாற்றி அமைக்க கூடாது என்பதையும் தெளிவுபடுத்தியிருந்தாரு. அப்படி இருக்கும்பொழுது இன்னைக்கு அதை பத்தியே தெரியாம என்கிட்ட பொதுக்குழு உறுப்பினர் இருக்கிறாங்க, சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க, மாவட்ட கழக செயலர் இருக்காங்கன்னா என்ன அர்த்தத்துல பேசிட்டு இருக்கிறாங்க? கட்சியினுடைய விதி தெரியாதவங்க தான் அப்படி பேசுவாங்க.
இல்ல இப்ப அதுலயே என்ன சொல்றாங்க, சாட்சிக்காரன் காலில் விழுகிறத விட நீங்க சண்டைக்காரன் காலில் விழுந்துடலாம். ஓபிஎஸ் நேரம் ஓபிஎஸ் போய் நேரா வந்து இப்ப சேலத்துல போய் எடப்பாடி வீட்டினுடைய கதவை தட்டிட்டாருன்னா இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு போகும்னு அப்படி சொல்றாங்களே, எடப்பாடி பழனிசாமியினுடைய கதவை எதுக்கு தட்டணுங்கிறேன் நான்.
வேண்டியதுதான்.
இப்ப இந்த பேசுறவங்களுக்கு தெரியாதா, அதிமுகவினுடைய சட்ட விதிகள் தான் ரொம்ப முக்கியமானது, சட்ட விதிகள் பிரகாரம் தான் அதிமுகவை இயங்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா அதிமுகவினுடைய சட்ட விதிகளை எடப்பாடி பழனிசாமி திருத்தி இருக்காரு பாத்தீங்களா, அதை பத்தி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. அந்த விவாத நிகழ்ச்சியில கலந்துக்கிறவங்க யாருமே.
இல்ல, நேத்து நீங்க சொல்லக்கூடிய அந்த கருத்தை அக்னீஸ்வரன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியோட ஆதரவாளர் சொன்ன கருத்தை நீங்க சொல்லியிருக்கிறீங்க. நேரா எடப்பாடி பழனிசாமி அவருடைய வீட்டுக்கே போக வேண்டியதானு சொல்லிட்டு நாங்க எதுக்கு போறோம்? நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் அழைப்பு விடுத்தால், இன்னைக்கு ஒரு அழைப்பு விடுறாருன்னு வைங்க, எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையை பிடிக்காம அதிமுகவுடைய நலனை விரும்பக்கூடியவங்க நேரடியாக எனக்கு உங்களுடைய ஆதரவு தெரிவிக்கலாம், என் இல்லத்திற்கு வந்து உங்களுடைய ஆதரவு கொடுங்கன்னு ஒரு அறிவிப்பு விடுறாருன்னு வைங்க, அங்க இருந்த முக்காவாசி சட்டமன்ற உறுப்பினர் இங்க வந்துருவாங்க. ஐயா கிட்ட இருக்கக்கூடிய எண்பத்தி எட்டு மாவட்ட கழக செயலர்ல ஐயா வீட்டுக்கு வந்துருவாங்க, படையெடுத்து வந்துருவாங்க. ஆனா ஐயா அவர்கள் என்ன நினைக்கிறாருன்னா, இதற்கு மேலும் இன்னொரு பிளவு அதிமுகவுக்குள்ள வந்துடக்கூடாது, இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நான் சமாளிக்கிறேன், எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு அதிமுகவை மீண்டும் வெற்றி பாதை கொண்டு வரக்கூடிய ஒரு செயலை கண்டிப்பாக நான் முன்னின்று செய்வேன், வேற யாரும் இதுல பலியாடாக ஆகிவிடக் கூடாது, நானே எல்லா பிரச்சனையும் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு தனியாளாக நின்று அதிமுகவுடைய உரிமைக்காக, அதிமுக தொண்டர்களுடைய உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறார். இது தெரியாம எடப்பாடி பழனிசாமியோட வீட்டுக்கு போய் ஐயா அவர்கள் போய் எடப்பாடி பழனிசாமியோட சமாதானம் பேசணுமா? நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலே உங்களுடைய அத்தனை முகத்திரையும் கிழிக்கப்பட்டு விட்டது. ஏழு தொகுதியில் டெபாசிட் போய் மூக்கர் விட்டு கிடக்குறீங்க, நீங்க ஐயாவை பத்தி பேசலாமா?
எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, நம்மள்ட்ட வந்து எல்லாமே இருக்குது, ஆஹ் ஓபிஎஸ் வந்து எதையுமே வந்து பயன்படுத்த முடியாத சூழ்நிலை இருக்காரு. நம்ம வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் ஒரு சின்னத்தை பயன்படுத்திட்டோம், பாராளுமன்ற தேர்தலையும் சின்னத்தை பயன்படுத்திட்டோம், அதனால வந்து தேர்தல் ஆணையம் வந்து நமக்கு தான் வந்து ஒதுக்குவாங்க, இதுல மெஜாரிட்டி பார்த்து தான் ஒதுக்குவாங்க அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சிட்டு இருக்காரு. தேர்தல் ஆணையம் கட்சியினுடைய சட்ட விதிகளை உத்து பார்த்தாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நூறு சதவீதம் அந்த இரட்டை இலை சின்னம் கிடைக்காது அப்படிங்கிறதா நமக்கு தெரியுது.
கண்டிப்பா நூறு சதவீதம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதிமுகவினுடைய வெற்றி சின்னமான தமிழக மக்களுடைய இல்லங்கள்லயும் உள்ளங்கள்லயும் இருக்கக்கூடிய இரட்டை இலை சின்னமானது கிடைக்கவே கிடைக்காது. ஒரு ஒரு வாரத்திற்கு முன்பாக கூட டெல்லியில நம்மளுடைய பெங்களூரு புகழேந்தி அண்ணன் அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. எங்களுக்கு வந்து அண்ணன் ஓபிஎஸ் மேல ஒரு சின்ன வருத்தம் எனக்கு அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்திருந்தாரு. என்ன பேட்டி கொடுத்திருந்தாரு? நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பதினைந்து தொகுதிகளில் தான் சார்ந்து வேட்பாளர்களை களமிறக்கி ரெட்டலை சின்னம் எனக்கு தான் வேணும்னு சொல்லி அண்ணன் கேட்டிருந்தாராக, அன்னைக்கே சின்ன முடங்கிருக்கும்னு சொன்னாரு. அதை செஞ்சார் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். வேணாம், இரட்டை இலையை முடக்குவது நம்மளுடைய எண்ணம் கிடையாது, இரட்டை இலையை மீட்பதுதான் நம்மளுடைய எண்ணம், இரட்டை இலையை மீண்டும் வெற்றி பாதைக்கு கொண்டு வருவதுதான் நம்மளுடைய எண்ணம்னு சொல்லிட்டு தான் கழக ஒருங்கிணைப்பாளர்கள் போயிட்டு இருக்கிறாரு. அது தெரியாம எடப்பாடி பழனிசாமி என்னன்னு பேசிட்டு இருக்கிறாங்க. எந்த ஈரோடு கிழக்குல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரட்டை இலையை கைப்பற்றி விட்டேன் என்று சொன்னாரோ அதே ஈரோடு கிழக்குல இரட்டை இலைக்கு சொந்தக்காரர் அதிமுகவுடைய ஒற்றை தலைமை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இரட்டை இலையை கைப்பற்றுவார். அதே ஈரோடு கிழக்குல மிகப்பெரிய அளவுல அதிமுக வெற்றி பெற வைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக ஆட்சி அமைப்பதற்கான ஒரு அச்சாரத்தையும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கொங்கு மண்டலத்துல ஈரோடு கிழக்கு அந்த இடைத்தேர்தலில் கண்டிப்பா செய்து முடிப்பார். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
இல்ல, ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, ஓபிஎஸ் வந்து இரட்டை இலை சின்னத்துல நின்று ஜெயிச்சவரு, ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில பலாப்பழ சின்னத்துல இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து வந்து போட்டியிட்டாரு அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அதிமுகவோட வந்து ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்து போட்டது ஐயா ஓபிஎஸ் அவர்களும் கையெழுத்து போட்டிருக்காங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கிற எம்எல்ஏக்கள் எல்லாரும் ராஜினாமா பண்ணிட வேண்டியதானே, எதுக்கு அவங்க வந்து எல்லாம் அந்த எம்எல்ஏ பதவியில இருக்கிறாங்க அப்ப ஒருத்தர் ஒருத்தரை வந்து நிராயுதபாணியை அனுப்பிவிட்ட பின்னாடி அவருக்கான ஒரு உரிமையை நிலைநாட்டுறா இருந்தா அவர் சுயேட்சையா நின்று தானே மக்களுடைய செல்வாக்கை வந்து காமிக்கணும். அந்த மக்கள் செல்வாக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் நிரூபித்து காமிச்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணு சதவீதம் வந்து நிரூபிச்சு காமிச்சாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி ஆஹ் கிட்ட இந்த நாற்பது பாராளுமன்ற தொகுதியில் கூட்டணியோட போட்டுமே அவருடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு இருந்துச்சு? வெறும் இருபது சதவீதம் தான்.
இல்ல, அரசியல் அரசியல் புரிதல் புரிதல் இல்லாத கூடிய நபர்கள் இப்படி பேசுவாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சுயேட்சை சின்னத்துல நிக்க வேண்டிய அவசியமே இல்லை. திரும்ப திரும்ப நம்ம அதான் சொல்றோம். அவரு ரெட்டலைய உரிமை கோரி ரெட்டலைக்கு நாற்பது தொகுதியில வேட்பாளரை களத்துல இறங்கியிருந்தாருன்னா ரெட்டலை சின்னம் அன்னைக்கு முடங்கி இருந்திருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா நம்மளுடைய நோக்கம் ரெட்டலையை முடக்குவது அல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பாடம் புகட்டுவது. ஆகினால நான் ஒரு தொகுதியில நிக்கிறேன், ஒரே ஒரு தொகுதியில நான் நிக்கிறேன், உன்னுடைய வாக்கு, அதான் நீ சொல்ற, நான் தான் கட்சிக்கு தலைமை சொல்றேன், நீ அதிகமான வாக்கு வாங்குற அந்த தொகுதியில, நான் அதிகமான வாக்கு வாங்குறேன்னு பாக்குறான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நின்றாங்க. ஏறக்குறைய முப்பத்தி மூணு சதவீத வாக்குகள் வாங்கினாரு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பத்து நாளைக்கு முன்னாடி கொடுக்கப்பட்ட ஒரு சின்னத்தை வச்சுக்கிட்டு. ஏன்னா அது இருபத்தி மூன்றாவது சின்னம், இருபத்தி நான்காவது சின்னமாக இருக்கிறது ஒரு சுயேட்சை சின்னத்துல.
ஆமா,
அதுல அஞ்சு ஓ பன்னீர்செல்வத்தை கொண்டு வந்து நிப்பாட்டினாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அது வேற கதை, அதை பத்தி பேசினாலும் தனி டாபிக் வேணும். அப்படி இருக்கும்பொழுது இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருக்கக்கூடியவங்க வந்து ரெட்டலையில நின்று ஜெயிச்சுட்டு ஒரு ரெட்டலை எதிர்த்து போட்டியிடலாமான்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தா அந்த வெக்கம், மானம், சூடு, சொரணை எல்லாம் இவங்களுக்கு இருந்துச்சாக்கா அவர் கையெழுத்து போட்டு தானே நம்ம சட்டமன்ற உறுப்பினர் ஆனோம், அவர் கையெழுத்து போட்டு தானே நம்ம மாவட்ட கழக சேரலானோம். அப்ப அதெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு ராஜினாமா பண்ணிட்டு போக வேண்டியதானே? அது செய்ய முடியுமா அவங்களால? அப்ப உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? அப்படிதான் கேக்குறாங்க அவங்க.
இப்ப சி வி சண்முகமே அதான் சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமி தாங்க அதிமுக, அவர்கிட்ட தாங்க ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்காங்க. ஆஹ் நாங்க சேர்த்த ரெண்டு கோடி தொண்டர்களுமே வந்து அவர் எடப்பாடி பின்னாடிதான் இருக்கிறாங்க. சூரியமூர்த்தி எங்க யாரு? அவர் வந்து இந்த கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினரே கிடையாது. ஆஹ் ஓபிஎஸ் எல்லாம் வந்து கட்சியில இருந்து இப்ப நீக்கியாச்சு, நாங்க தான் அதிமுக, எங்களுக்கு தான் சின்னம் வேணும் அப்படிங்கிறத நாங்க வந்து முறையிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி செய்தியாளர் சந்திப்புல சொல்றாரு.
அதான் அவரே சொல்லிட்டாரு, முறையிட்டு இருக்கோம், முறையிடத்தான் முடியும், இனிமேலு கொண்டாட முடியாது, உரிமை கொண்டாட முடியாது, முறையிடலாம். முறையிட்டாலும் கட்சியினுடைய சட்டத்திட்ட விதிகளை பார்த்து தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையத்துல கண்டிப்பா சட்ட விதிகளை தான் பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும் பொழுது உறுதியா கட்சி அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளர் அம்மா அவருடைய அரசியல் வாரிசு ஐயா ஓபிஎஸ் அவர்கிட்ட தான் வரும். இது உறுதியா நம்ம சொல்லிட்டே இருக்கோம். பல பேர் சொல்றாங்க, நீங்க என்னங்க ஒரே விஷயத்தான் சொல்றீங்க, இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயமான்னு சொல்லிட்டு. நடக்கக்கூடிய விஷயம்தான், நடக்கக்கூடிய விஷயம்தான். அதுதான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்துல அதிமுகவுடைய முதலமைச்சர் வேட்பாளராக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் இருக்க போகிறாரு. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மெகா கூட்டணியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அமைப்பாரு. அதுவும் உறுதியாக நடக்க போகின்ற ஒரு விஷயம்தான், எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
ஒற்றை ஓட்டுல வந்து இரட்டை தலைமையை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுவும் வந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே வந்து அதனுடைய பதவி காலங்கள் வந்து இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அவருடைய சுயநலத்துக்காக கையில காசு பணம் இருக்கிறது, ஏற்கனவே வந்து நம்ம வந்து முதலமைச்சராக இருந்ததுனால நிறைய பேர் நல்லா சம்பாதிச்சிட்டாங்க, நம்ம சொன்னா கைக்குள்ள வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொதுக்குழுவை கூட்டி தன்னை ஒரு பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி அவரே வந்து ஒரு பட்டம் சூட்டிக்கிட்டதான். தேர்தல் ஆணையமா பார்த்து ஆஹ் எடப்பாடி பழனிசாமி நீங்க தான் வந்து பொதுச் செயலாளர் அப்படின்னு எந்த இடத்துலயுமே வந்து சொல்லவும் கிடையாது. அவர் கையெழுத்து போட்ட அந்த பாராளுமன்ற தேர்தலை கையெழுத்து போட்டார்ல இரட்டை இலை சின்னம், அதுல கூட வந்து பாத்தீங்கன்னா தற்காலிகமா கொடுத்த சின்னம் தான். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல கூட தமிழ் மகன் ஹுசேன் தான் வந்து கையெழுத்து போட்டாரு. இப்ப ஓபிஎஸ் அவர்களை கட்சியை விட்டு நீக்கிட்டீங்க அப்படின்னா எந்த வகையில நீக்கினீங்கன்னு ஒண்ணு தெரியணும் இல்லையா? சும்மா பொத்தாம் பொதுவா நான் வந்து பொதுக்குழு கூட்டி நாங்க நீக்கிட்டோம் அப்படின்னா ஒற்றை தலை ஒற்றை ஓட்டுல இரட்டை தலைமை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்த ஒரு தலைமையை வந்து பாராட்ட வேண்டியதுதான் பொதுக்குழுனுடைய கடமையே தவிர அதை வந்து நிராகரிக்க வேண்டிய ஒரு அதிகாரம் எந்த இடத்துலயுமே வந்து கிடையாது. அதிமுக சட்ட விதிகள் வந்து கிடையாது. அப்படி இருக்க பட்சத்துல அதிமுகவுடைய கொடி சின்னம் பயன்படுத்தக்கூடிய அந்த அதிகாரம் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு தான் இருக்குது. கண்டிப்பா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாராளுமன்ற சட்டசபை தேர்தலில் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையில மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்று அம்மாவினுடைய ஆட்சி அமையும். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றிண்ணா.